ஒரு தோட்டத்துல இருக்குற வீட்டுல ஒரு சேவல் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது தினமும் தோட்டத்துல மேஞ்சு உணவு தேடி சாப்பிடும். அப்படி சாப்பிடுறப்ப ஒரு நாள் தன்னோட எஜமானாரோட தங்க கம்மல் கீழ கிடக்குறத பார்த்துச்சு. உடனே அதை எடுத்து எஜமானர்கிட்ட கொடுக்க போச்சு. அத பார்த்த பக்கத்து வீட்டு பூனை சொல்லுச்சு, இது விலை உயர்ந்த பொருள், இத நீ யாருக்கிட்ட கொடுத்தாலும் நிறைய பொன்னும் பொருளும் கொடுப்பாங்கன்னு சொல்லுச்சு. அதனால நமக்கு தினமும் சாப்பாடு கொடுக்குற எஜமானர்களுக்கு நேர்மையா நடந்துக்கலாம்னு சொல்லி எஜமானர் கிட்ட கொண்டு போய் அந்த தங்க கம்மல போட்டுச்சு. தன்னோட கம்மல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல அந்த சேவலுக்கு நிறைய சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. தன்னோட கம்மல் திரும்ப கிடைச்ச சந்தோஷத்துல அந்த சேவலுக்கு தங்குறதுக்கு குட்டியா ஒரு வீடும் செஞ்சு கொடுத்தாங்க. எஜமானர் சேவலின் நேர்மையைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்து அதற்கு ஒரு புதிய வீடும் நிறைய உணவும் கொடுத்தார். இந்த நேர்மைக்கு கிடைத்த வெகுமதியை காட்டும் வகையில் நேர்மைக்கு விலைமதிப்பு கிடையாது என்பதைச் சித்தரிக்கிறது.